Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சித்தமிழரின் எழுச்சி பயணத்தின் முப்பத்தி ஏழாவது நாளான இன்று மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதியில அதிமுக மக்களுக்காக கொடுத்த சாதனைகளையும் திமுக மக்களுக்காக கொடுத்த வேதனைகளையும் பார்க்கலாம். மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதியில ஏரிக்காத்த ராமர் கோவில் இருக்கு. அச்சிறுப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் கோவில், அச்சிறுப்பாக்கம் மலை மலை மாதா கோவில், வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் போன்ற பல புகழ்பெற்ற இடங்கள் இந்த தொகுதிக்கு பெருமை சேர்த்திருக்கு. மிகப்பெரிய ஏரியான மதுராந்தகம் ஏரி இந்த தொகுதியில தான் இருக்கு. ஐம்பது ஆண்டு காலமாக தூர்வாரப்படாம இருந்த இந்த ஏரி தமிழக முதல்வராக எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்கள் இருந்தபோது நூற்றி இருபது கோடி ரூபாய் செலவுல தூர்வாரப்பட்டுச்சு. படாலம், ஜானகிபுரம், தொழுப்பேடு, சித்தாமூர் போன்ற பகுதிகள் செங்கல்பட்டு தொகுதிகள்ல இருக்கு. மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதியில மதுராந்தகம் நகராட்சி, அச்சரப்பாக்கம் பேரூராட்சி, நூற்றி பதினேழு ஊராட்சிகள் இருக்கு. படாலம் பகுதியில கூட்டுறவு சர்க்கரை ஆலை அமைஞ்சிருக்கு. ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், ஆர்டிஓ அலுவலகம், வேளாண் உதவி இயக்குனர் அலுவலகம், வட்டார போக்குவரத்து அலுவலகம், சார் பதிவாளர் அலுவலகம் போன்றவையும் இருக்கு. விவசாயம் இந்த தொகுதியின் முதன்மையான தொழில் என்ற நிலையில இங்க நெல், மணிலா போன்றவை அதிகம் பயிரிடப்படுது. இங்கு நிரந்தர நெல் கொள்முதல் நிலையம் வேணும் அப்படின்ற கோரிக்கை இருக்கு. மதுராந்தகம் தொகுதியில அரசு மருத்துவமனைய தரம் உயர்த்த வேண்டும் அப்படின்னு மக்கள் விரும்புறாங்க. பாதாள சாக்கடை திட்டத்தை முறையாக பயன்படுத்தணும், நடுநிலை உயர்நிலை பள்ளிகளை மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தணும், அச்சிறுப்பாக்கம் பகுதியில விபத்துகளை தடுக்க மேம்பாலம் அமைக்கணும். இதெல்லாம் அந்த தொகுதி மக்களோட மற்ற கோரிக்கைகள். மதுராந்தகம் ஏரியில படகு போக்குவரத்தை தொடங்கணும், பாலாற்றின் குறுக்கே தடுப்பணைகளை கட்டி நீரை தேக்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளும் இங்கு இருக்கு. இப்படி மதுராந்தகம் தொகுதியில மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்ற நமது புரட்சி தமிழர் எடப்பாடியார் மக்களை நேரில் சந்தித்து எழுச்சி உரையாற்ற இருக்கிறாரு.